வணக்கம். ஒரு அம்மா கீரை வித்துட்டு வராங்க. வாசல்ல இருந்த ஒரு பெண்மணி எவ்வளவு கீரைன்னு கேட்குறாங்க. அந்த அம்மா கீரை கட்டு பத்து ரூபா அப்படிங்கிறாங்க. இந்த அம்மா பேரம் பேசுறாங்க, இல்ல இல்ல அஞ்சு ரூபாய்க்கு தாங்க அப்படின்னு. ஆஹ் கீரைக்கார அம்மா இல்லம்மா அதெல்லாம் கட்டாது அப்படின்ட்டு போனவங்க திரும்ப வந்து சரிம்மா அஞ்சு ரூபாய்க்கே தரேன் வாங்கிக்கோங்க அப்படின்னு நாலு கட்டு கீரை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஆஹ் பணத்தெல்லாம் வாங்கிட்டு கூடையை தூக்கிட்டு கொஞ்சம் ரெண்டு எட்டு போறாங்க. அப்படியே மய மய மயக்கம் வருது அவங்களுக்கு, விழுறாங்க. உடனே இந்த அம்மா ஓடி வந்து பிடிச்சு வந்து திண்ணையில உட்கார வச்சுட்டு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு கேட்குறாங்க, என்னம்மா ஏன் மயக்கம், என்ன பிரச்சனை அப்படின்னு. இல்லம்மா நான் இன்னும் சாப்பிடல, இனிமே போய் தான் நான் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோடனே இவங்க வேகமா வீட்டுக்குள்ள போய் ஒரு நாலு இட்லி எடுத்துட்டு வந்து சாப்பிட கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த வீட்டு அந்த அம்மாவோட பையன் கேட்குறாராம், அம்மா கீரை கட்டு பத்து ரூபான்னு சொன்னப்ப அஞ்சு ரூபாய்க்கு வேணும்னு பேரம் பேசி வாங்கினீங்க, ஒரு இட்லியே பத்து ரூபா, நாலு இட்லி என்னம்மா கொடுக்குறீங்களே, என்னம்மா அர்த்தம் அப்படின்னு கேட்டான். அப்ப இந்த அம்மா சொன்னாங்களாம், வியாபாரம் வேற தர்மம் வேற. வியாபாரத்துல என்னால பேரம் பேச முடியுது, நான் பேசி வாங்கினேன். ஆனா தர்மத்துல வியாபாரத்தை நம்ம பார்க்க கூடாது, தர்மம் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்களாங்க. இனம், மதம், மொழி, நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். ஜெய்ஹிந்த்.